Bonjour, வணக்கம். வாங்கங்க, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ப்ரெட்டில் வந்து கொத்து ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காட்ட போகிறேன். இதுக்கு வந்து நம்ம 2 வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு நறுக்கி வச்சுக்குவோம். நம்ம வந்து கறிப்புள்ள தாளிப்பு எப்பயும் போல் செய்கிற மாதிரி செஞ்சுட்டு அதில் வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிடலாங்க. அதுக்கப்புறமெல்லாம் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கறியை வந்து நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த கறி வேணுமோ நீங்கள் அதை வந்து அதை போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மாட்டுக்கறி தான் நான் போட்டுக்கிறேன். அது கூடயே வந்து சீரகத்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், கறி பவுடர் இதெல்லாமே வந்து நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். அது கூடவே வந்து கொஞ்சோண்டு உப்பும் போட்டுட்டு தக்காளி பழம் சோஸ் ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் அதை வந்து பரட்டிட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரெட் எடுத்துக்கிறேன். அதை வந்து நம்ம நல்லா அதை வெட்டிட்டு பொடியாக்கி வச்சுட்டு ஒரு வாணலில் 2 முட்டை போட்டு அதை நல்லா கொத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமெல்லாம் அந்த ரொட்டியை தூக்கி நம்ம போட்டு நம்ம செஞ்சுக்கிற அந்த சோசையும் தூக்கி அதில் அப்படியே பெரட்டி அதை வந்து இப்போ நம்ம ஒரு புடி பிடிக்க போகிறோம். Okay, bye.